கேட்டுக்கொண்டு அன்பு தேவ பிள்ளையே, the election of God is something amazing, ஆச்சரியமானது. உலகத்தில் எதையோ தெரிந்து கொள்றீங்க, அவர் என்னை தெரிந்து கொண்டாரே. சர் ஐசக் நியூட்டன் சொன்னாராம், உங்களை கண்டுபிடிப்புகளிலே மிகப்பெரிய கண்டுபிடிப்பு என்ன? அவர் சொன்னாராம், இயேசு என்னை கண்டுபிடித்தாரே, அதான் மிகப்பெரிய கண்டுபிடிப்புன்றாராம். தேவன் உங்களை கண்டுபிடித்தார். எலெக்டட், அந்த எலெக்டட் என்ற வார்த்தை நம்முடைய மாநில தேர்தல், மத்திய தேர்தல், அவரை 5 ஆண்டுகள் அமர வைக்கிறார்கள் அந்த தேர்தலுக்கு முடிவாக. ஆனால் இவரோ நம்மை தெரிந்து கொண்டவர் என்றென்றும் சதா காலமும். தமிழ் எழுதப்பட்டிருக்கிற வார்த்தை ஏசாயா 65:22, நெடுநாளாய் you will enjoy the blessings of God, they enjoy the power of God, enjoy the presence of God, enjoy the gift of God. அவருடைய வரங்களை, அவருடைய சமூகத்தை, அவருடைய